Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Kallakurichi விவசாய விவகாரத்துல நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. காரணம், அதற்கான உயிரிழப்புகள் தான் ஒரு முக்கிய பங்காற்றுறதை பார்க்க முடியுது. இது அரசு தரப்புல இருந்து பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. சாராய வியாபாரிகளை கைது பண்றாங்க. அதற்கு மூல காரணம் யாருன்னு தேடி அதோட ஒரு விசாரணை நடைபெற்று கொண்டே இருக்கு. இப்ப ஆந்திரா வரைக்கும் அந்த விசாரணை நீளுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுல என்ன தீர்வு எட்ட போறாங்க, இதுல யார் முதல் முழு பொறுப்பு அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. நீங்க எப்படி இந்த சம்பவத்தை பார்க்க, உங்களுடைய புரிதல் என்ன?
முழுக்க முழுக்க அரசு அதிகாரிகளினுடைய துணை போகிற நடவடிக்கை தான் இதற்கு பிரதானமான காரணம் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. 100 விழுக்காடு நற்பெயரை தேடியிருந்த அரசு இந்த அரசு. 100 விழுக்காடு நற்பெயர் எப்படி உறுதி செய்யப்பட்டது என்று கேட்டால், இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவில் 100% வெற்றியை உறுதி செய்ததன் மூலமாக இந்த நாட்டினுடைய மக்கள் 100 விழுக்காடு இந்த அரசு ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கிற அரசு என்பதை உறுதியாக நாட்டு மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள் என்பதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா 100% வெற்றியை இந்த தேர்தலில் மக்கள் கொடுத்திருக்க மாட்டாங்க. 100% வெற்றி எப்ப கொடுப்பாங்க அப்படின்னா, எல்லா வகையிலும் இந்த அரசு சரியாக இருக்கிறது, இந்த அரசு சரியான அரசு தான், இந்த அரசுக்கு துணை போகிற அரசு தான் ஒன்றியத்தில் அமைய வேண்டும்ங்கிற முடிவுக்கு மக்கள் எப்போது வருகிறார்கள் என்று சொன்னால், இந்த மகிழ்ச்சி எப்போதும் அவர்களிடத்திலே நிலைக்க வேண்டும் என்கிற மனநிலையில் இருக்கிற போதுதான். அப்படிப்பட்ட அரசு ஒரு 10% சறுக்களை இந்த விஷயத்தில் சந்திப்பதற்கு பிரதானமான காரணமே அரசு அதிகாரிகள் தான் என்பதைத்தான் இந்த பிரச்சனையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் மரணம் பதிவு செய்யப்பட்டதில்ல. அப்ப மாவட்ட ஆட்சியர் எல்லார்ட்டையும் என்ன சொல்றாருன்னா, வயிற்றுப்போக்கு காரணமாக, தொண்டை எரிச்சல் காரணமாக அவர் உயிரிழந்திருக்காருன்னு. அவர் விஷச்சாராயம் அருந்தி தான் உயிரிழந்தாருன்னு ஒரு அவேர்னஸ் சொல்லி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அவரு மீதி இருக்கக்கூடியவர்கள் அந்த விஷச்சாராயத்தை குடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த துக்கத்துக்கு போனவங்க அங்க விஷச்சாராயத்தை குடித்தார்கள் என்பதை பின்னாளில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிற செய்தி. அப்போ அங்க போனவங்க குடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது விஷச்சாராயம்னு தெரியாம தான் அவங்க குடிச்சிடுறாங்க. அப்ப இதுல எங்கிருந்து வருது இந்த பிரச்சனைன்னா, மாவட்ட ஆட்சியரிடத்திலிருந்து. இப்ப மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்திருச்சு அரசு. இந்த நடவடிக்கை போதுமானதான்னு கேட்டா இல்ல. இடமாற்றம் தானே செய்திருக்கிறீங்க. அவர் அதே கலெக்டர் தான், அதே கலெக்டரேட் தான், அதே பங்களா தான், அதே கேம்ப் ஆபீஸ் தான், அதே காரு தான், அதே சுழல் விளக்கு தான், அதே பாதுகாப்பு தான், அதே அதிகாரம் தான். எந்த வகையில அவருக்கு தண்டனை? எந்த தண்டனையும் இல்லை. சரி, கலெக்டர் தான் இப்படி பண்ணாரு. இறந்து போனவருடைய வீட்டுக்கு கொண்டு வந்து 200 பேருக்கு சாராயம் கொடுத்தாங்கல்ல, அது யார் சார்? எங்கிருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க? அந்த விசாரணையை ஏன் இன்னும் துரிதப்படுத்த முடியல காவல்துறையால? அப்போ காவல்துறை இதற்கு துணை போயிருக்கு சார். இப்ப இருக்கிற நவீன யுகத்துல தெருவுக்கு ஒரு சிசிடிவி கேமரா, 10 வீட்டுக்கு ஒரு சிசிடிவி கேமரா. இது இல்லாத குறைக்கு நீங்க இன்ச்சு பை இன்ச்சா மானிட்டர் பண்றதுக்கு ஊருக்குள்ளேயே ஆட்கள் இருக்கான். இப்போ நீங்க இரவு நேரத்துல ஒரு 10 பேர் சேர்ந்து நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காவல்துறை உடனே வந்து என்னடா இங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும். நீங்க 4 பேர் சேர்ந்து ஒன்னா வண்டியில 2 தெருவுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3வது தெருவுல இருக்கிறவன் நிறுத்திடுவான் அவங்கள. ஏன்னா 4 பேர் சேர்ந்து வேகமா பைக்ல போயிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம், எங்க போறீங்க, எந்த தெரு நீங்க, எந்த ஊர் நீங்க கேட்கறானா? அந்த நிலைமை இருக்குல்ல இப்ப ஊர்ல, இந்தியாவுல. அப்போ அந்த அளவுக்கு நீங்க எந்த தவறுமே செய்ய முடியாத ஒரு கட்டுக்கோப்பு நிறைந்திருக்கிற பகுதி தமிழ்நாடு. அங்க இருந்து கொண்டு ஒருத்தன் கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னா அவனை கையும் களவுமா பிடிக்க முடியாதா? நிச்சயமா முடியும். அரசு தோல்வியா என்று கேட்டால் அரசுனுடைய தோல்வி அல்ல, அரசு அதிகாரிகளுடைய தோல்வி. சார், அரசு ஒண்ணு ஒண்ணுக்கும் நூக்கன் கார்னர் போய் பண்ண முடியாது. இந்த அரசு யாரை நம்புகிறதுன்னு கேட்டா அரசு அதிகாரிகளை முழுமையாக நம்புகிறது. இந்த முதலமைச்சர் நாட்டு மக்களுக்கு நலத்திட்டங்களை வாரி வாரி தரக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார். நாட்டு மக்களினுடைய நன்மை எது, தீமை எது, அவர்களுக்கு எது கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதில் கவனம் கொண்டிருக்கிற முதலமைச்சராக இருக்கிறார். அதனாலதான் மகளிர் உதவித்தொகையில் துவங்கி, மகளிருக்கான இலவச பேருந்தில் துவங்கி, மாணவர்களுக்கான கல்வி ஊக்கத்தொகை என்று இந்த அரசு 100 விழுக்காடு நாட்டு மக்களுக்கு எது தேவையோ அந்த தேவையை உணர்ந்து செயல்படுத்திய அரசாக இருந்துச்சு. அந்த நற்பெயர் தான் 100 விழுக்காடு இந்த அரசுக்கு வந்து சேர்ந்தது. அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்த அரசுக்கு தந்திருக்கிற இந்த அரசு அதிகாரிகள் முழுமையாக களை எடுக்கப்படணும். இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே அரசு அதிகாரிகள் தான். அரசு அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு தான். இதுல ஒரு இடத்துல அரசு தவறிடுச்சு. என்ன தவறி இருக்குன்னா, கடந்த முறை மரக்காணத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா, நீங்க all over India crime report பியூரோல எடுத்து பாத்தீங்கன்னா 2019 2020 0%. என்ன 0%? இந்த சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 0%. அதுக்கு அடுத்த கட்டமாக ரெஜிஸ்ட்ரேஷன் ஆச்சு இல்ல, அப்பவே இந்த அரசு உஷாரா இருந்திருக்கணும். ஆனால் இந்த அரசு அதில் கவனம் கொள்ள தவறிடுச்சு. அதை வந்து அந்த அரசு தவறிடுச்சுங்கிறது பொதுவான கருத்தான்னு கேட்டா பொதுவான கருத்தாக கூட இல்ல, அமைச்சரே ஒப்புக்கொண்டார். எந்த அமைச்சர்? அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கிறார் நான் ஏவா வேலுவே, நாங்கள் எங்களுடைய கடமையை தட்டி கழிப்பதற்கு தயாராக இல்லை, இது தவறு நடந்திருக்கிறது, முழுமையாக 100 விழுக்காடு இந்த தவறை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னாரு. தார்மீக பொறுப்பேற்றுக்கிறோம்னு நேற்று முதலமைச்சர் நிறைந்த சட்டமன்றத்தில் இருந்துச்சு சொல்றாரு, சார் ஓடி ஒளிவதற்கு நான் தயாராக இல்லை, முழுமையாக இதை சரி செய்வோம்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு காலையில சட்டமன்றத்துல என்னென்ன சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருக்குங்கிறத சொல்லியிருக்காரு. அரசு தன்னுடைய கடமையை சிறப்பா செய்யுது சார், அதுல ஒண்ணு மாற்று கருத்தே இல்லை. இந்த அதிகாரிகள் அயோக்கியத்தனம் செய்து இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இந்த அதிகாரிகளுக்கு குறிப்பாக காவல்துறையினர் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் சேர்ந்து குறைய பேசுறாங்க. ஏன்னா எதனா யோகிதை இருக்கா அவங்களுக்கு? நான் கேட்கிறேன், பாபான்னு ஒரு சினிமா படம் வந்தது இல்ல, அந்த படத்துல இந்த பாருங்க இப்படி வச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் சிகரெட் குடிப்பாரு, பத்த வைப்பாரு. அந்த காட்சி வரக்கூடாதுங்கிறதுக்காக ரஜினிகாந்த் மீது பல வெறுப்பு அவர்களுக்கு உண்டு, அது வேறு. அந்த காட்சியை காரணம் காட்டி வட மாவட்டத்துல ஒரு இடத்துல கூட பாபாவுடைய படத்தை ரிலீஸ் பண்ண விடல சார். அப்பெல்லாம் பொட்டி சார், பொட்டியை தூக்கிட்டு ஓடிட்டான் சார் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன். அப்போ ஒரு சினிமா படத்தை ஒரு முழுமையாக சட்டத்துக்கு உட்பட்டு வெளியிடப்படுகிற சினிமா தியேட்டர்ல காசு கொடுத்து வாங்கி சினிமாவை தியேட்டர்ல ரிலீஸ் பண்றான், காசு கொடுத்து மக்கள் வாங்கி பாக்குறான். இது சட்டவிரோதமா? இல்ல, சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு நியாயமான நடவடிக்கை, ஒரு பொழுதுபோக்கு நடவடிக்கை. அதற்கே நீங்க வந்து சண்டமாருதம் செஞ்சு அந்த பொட்டியை தூக்கிக்கிட்டு உங்களால ஓட முடியுது. நீங்க கடந்த 10 ஆண்டுகளில் வட மாவட்டத்தில் நிகழ்த்தப்பட்டிருக்கிற சாதிய கொடுமைகளுக்கான அநீதிகள் இருக்குல்ல, அதுல மிகப்பெரிய பங்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கள்ளச்சாராயம் எவன் காய்ச்சறான்னு கண்டுபிடிச்சு ஒழிக்க முடியாத? நீ பட பொட்டியை தூக்கிட்டு ஓடுறிய, சாராயம் காய்ச்சற சட்டியை தூக்கிட்டு ஓட ஏன் ஓடல? அப்போ உங்களுக்கு அதுல பங்கு இருக்கு. ஏன் நான் பாட்டாளி மக்கள் கட்சியை குறியா சொல்றேன்னா, நேற்று அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி போன்றவர்களுடைய வீடுகள் எல்லாம் திமுக சின்னம் படி. அரசியலுக்கு ஏதாவது புதுசா வந்திருக்கீங்களா? உங்களுக்கு அரசியல் தெரியுமா? அரிச்சுவடி தெரியுமா? இந்த லட்சணத்துல ஒன்றிய அமைச்சராகவே இருந்துட்டீங்க, கேவலமா இல்ல உங்களுக்கு இப்படி ஒரு அரசியல் இந்த நேரத்துல செய்யறதுக்கு? சார், முதல்ல பூத் கேன்வாஸ்ன்னு போவாங்க சார், வார்டு டு வார்டு, தெருவுக்கு தெரு போவாங்க, நோட்டீஸை கொண்டு போய் கொடுப்பாங்க, உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போடுங்கமான்னு கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சுவர் விளம்பரங்கள்லாம் இப்ப பெருசா பண்ண முடியாதனால கடந்த 10 வருஷம் என்ன கலாச்சாரம்னு கேட்டீங்கன்னா, சின்னத்தை பொறிச்ச ஸ்டிக்கரை கொண்டு போய் அந்த வீட்டு கதவுல ஒட்டிடுவாங்க, அந்த வீட்டு சவுத்துல ஒட்டிடுவாங்க. ஏன் ஊர்ல தஞ்சாவூர், நான் பாரதிய ஜனதா கட்சியா, என் ஊர்ல கொண்டு வந்து வாக்களிப்பீர் தாமரை சின்னத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிட்டான் அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல. நான் போய் பார்த்தா ஐயோ இதெல்லாம் பெரிய கேடா இருக்கு, பார்த்தா அசிங்கமா போமேன்னு ஆளை விட்டு கிழிக்க சொன்னேன். இப்ப என் வீட்டுல தாமரை சின்னம் ஒட்டிட்டான், இப்ப நான் தவறு செஞ்சுட்டேன்னா நான் பிஜேபி காரன் நீ கணக்கு வச்சிருவியா? பிஜேபி காரர் வல்லம் பஷீர் தான் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட முடியுமா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அந்த மாதிரி ஒட்டப்பட்டிருக்கிற ஸ்டிக்கர் எல்லா வீட்லயும் இப்பதான் சார் தேர்தல் முடிஞ்சிருக்கு. உதயசூரியன் சின்னம், ரெட்டல்ல சின்னம், என்னென்ன சின்னங்கள்லாம் இந்த தேர்தலில் போட்டிட்டு தான் அந்த சின்னம்லாம் அந்தந்த வீடுகள்ல ஒட்டப்பட்டிருக்கு. அதை வைத்துக் கொண்டு திமுக காரன் தான் காய்ச்சினான்னு சொல்றிய, அயோக்கியத்தனமா இல்ல, கேவலமா இல்ல இப்படி ஒரு அரசியல் செய்வதற்கு? இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு, எந்த சாராயம் காய்ச்சறவனும் சாராயம் குடிக்கிறவன் செத்து போயிடணும்னு காய்ச்ச மாட்டான். ஏன் செத்து போயிடணும்னு காய்ச்ச மாட்டான்னா, செத்து போயிட்டானா யார் சார் சாராயம் வாங்கி குடிப்பா? அவன் உயிரோட இருந்து டெய்லி சம்பாதிச்சுட்டு வந்து வாங்கி குடிச்சாதான் அவனுக்கு வருமானம். அவன் உயிரோட இருந்து குடிக்கணும் சார், அதுதான் சார் இவனுக்கு வருமானம். அவன் செத்து போகணும்னு இவன் காய்ச்ச மாட்டான். அப்ப செத்து போகணும்னு ஒருத்தன் காய்ச்சி இருக்கான்னா அவனுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு. இப்ப செத்து போயிட்டவனை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் யாரு? நீங்க இதெல்லாம் கணக்குல கொண்டு பார்க்க வேண்டியிருக்கு. சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கோரியிருக்கிறாரு. இந்த லட்சணத்துல அண்ணாமலை ஆக சிறந்த அறிவு ஜீவி. அந்த எஸ்பி ஒருத்தர் சமீபத்துல விஆர்எஸ் வாங்கிட்டு போயிருக்காரு, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிருக்காரு. அவர் வந்து இந்த கொடுமைகள் எல்லாம் தாழாம தான் போனாரு. செருப்பால் அடிக்கிறது மாதிரி ஒரு நேர்காணலை கொடுத்திருக்காரு, ஒரு காணொலியை கொடுத்திருக்காரு. என்னுடைய பெண்ணுக்கு, மகளுக்கு பிரசவ காலம், பேறு காலம், அதற்கு உதவி செய்வதற்காக நானும் என்னுடைய மனைவியும் அமெரிக்காவுக்கு போக வேண்டியிருந்தது. அந்த அமெரிக்காவுக்கு போகணுங்கிற ஒரே காரணத்தினால என்னுடைய பொறுப்பை வந்து நான் ராஜினாமா செய்து விட்டு வந்தேன். எனக்கு விருப்ப ஓய்வு கேட்டு விட்டு வந்தேன். மற்றபடி மற்றவர்கள் சொல்வது போல எந்த விதமான நெருக்கடியும் எனக்கு இல்லை, அதற்காகலாம் நான் வரல. இப்ப அதை தொடர்பு படுத்தி பேசுறது ரொம்ப தப்பு, சட்டவிரோத நடவடிக்கைகள் மேற்கொள்ளணுமே இது மாதிரி அவதூறுகள் பரப்புபவர்கள் மீதுன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய கேவலம் இது. ஒரு எஸ்பி இதுக்காக தான் ராஜினாமா சார். ஒரு எஸ்பி குற்றத்தை தடுக்க முடியலன்னு சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர் ராஜினாமா செய்துட்டு போக முடியுமா சார்? அப்படி ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடா இந்த நாட்டுல இருக்கு. பொள்ளாச்சி சம்பவங்கள் போன்ற அதிமுக ஆட்சி காலத்துல அலங்கோலமாக இருந்த நேரத்திலேயே அப்படி ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடு இல்லையே இந்த நாட்டுல. இப்ப சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிற நேரத்துல அந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கா? இல்ல. எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு அரசியல், பிணங்களை வைத்துக் கொண்டு அரசியல், சாவை வைத்துக் கொண்டு அரசியல், சாவு வீட்டுல போய் அரசியல். இந்த அரசியல் அயோக்கியத்தனத்துக்கு ஒரு முடிவே இல்லையான நாட்டு மக்கள் கேட்கிற அளவுக்கு மோசமான அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க இந்த அரசு ஒரு இடத்தில் தவறி இருக்கு சார். நான் தான் சொல்றேன்ல, 100 விழுக்காடு பெருமையை பெற்ற இந்த அரசு 10 விழுக்காடு பின்னடைவை இப்போது சந்தித்திருக்கு. இப்ப இந்த அரசுக்கு 90 விழுக்காடு தான் பெருமை, 10 விழுக்காடு இழுக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதை சரி செய்யணும்னா இதில் முழுமையாக ஈடுபட்டிருக்கிற அதிகாரிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை பாய வேண்டும். அதிகாரிகள் தான் முழுக்க முழுக்க இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள். அவர்களுடைய துணையோடு தான், அவர்களுடைய கூட்டோடு தான் இந்த சம்பவங்கள் நடந்தேறி இருக்கிறது. திட்டமிட்டு இந்த கொலைகள் நடைபெற்றிருக்கும் என்கிற சந்தேகம் இப்ப 2 நாட்களா எழுந்திருக்கு. ஏன்னா இந்த ஆட்கள்லாம் போய் சாவ வச்சு அரசியல் செய்யறதை பார்த்தா இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு ஏதோ செய்திருக்கிறார்கள். நான் சொல்ற கான்செப்ட் வச்சுக்கோங்க சார்.
இல்ல, அதிகாரிகளே இந்த அரசுக்கு திட்டமிட்டு வேலை செய்யறாங்களா?
சாராயம் காய்ச்சினவன்
அரசுக்கு எதிராக அதிகாரிகளே வேலை செய்யறாங்களா? அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா?
சார், இதுல 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு, அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு, காசை வாங்கிக்கிட்டு பேசாம இருந்துருவோம், நமக்கு எதுக்கு வம்புன்னு நினைக்கிற அதிகாரிகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதை நூக்கன் கார்னர் வாட்ச் பண்ணி இதுல பங்கு கேட்கிற அதிகாரிகள். இதுதான் 2 வகை. இப்ப இதுல என்ன நடந்திருக்கும்னா, இந்த 2 வகை அதிகாரிகளும் அதுல இருக்காங்க. இதுல வந்து அமைதியா போறாங்கல்ல, அந்த அதிகாரிகள் மீது கூட பெரிய குற்றம் சொல்லிட முடியாது. ஆனா இந்த குற்றச்செயலுக்கு துணையாக இருந்த, நான் தான் கேட்கிறேன் சார், வீட்டுக்கு ஒரு தெருவுக்கு 2 வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கா இல்லையா? பாக்கெட்டை எடுத்துக்கிட்டு போறவன் எங்க வச்சு விற்கிறான்னு கண்டுபிடிக்க. இன்னொன்னு, இப்ப வந்து நவீன யுகம் ஆயிடுச்சு சார். கண்டக்டர் சில்லறை கொடுக்கலன்னா வீடியோ வச்சு மிரட்டுறான் சார், Facebookல போட்டுருவேன்னு. வாத்தியார் அடிச்ச ஸ்டூடெண்ட் கேட்கறான் சார், Facebookல போட்டுருவேன்னு. பாலத்துக்கு கீழே கட்டைக்கு கீழே வச்சுக்கிட்டு சாராய பாக்கெட் ஒருத்தன் விற்கிறான், அவனால வீடியோ எடுக்க முடியாதா? அங்க யாருமே போறது இல்லையா? அங்க யாருமே பாக்குறது இல்லையா? சாராயம் காய்ச்சறத இந்த நாட்டுல யாருமே பார்க்கலையா? காவல்துறைக்கு அந்த செய்தியே வரலையா? ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? லோக்கல் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு? சப் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு? அந்த கண்ட்ரோல் ஸ்டேஷன்ல இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? இந்த 2 வகையில ஒண்ணு தானே. ஒண்ணு, நீ கண்டுக்காம இருந்திருக்க, இல்ல கையூட்டு பெற்றுக்கொண்டு நீனும் அதற்கு துணை போயிருக்க. இது ரெண்டை தவிர வேற என்ன வேலை இருக்கு?
இதற்கு பதில் சொல்லணும்ல. இத்தனை பணியிட மாற்றங்களை செய்திருக்கிறாரே முதலமைச்சர், இத்தனை அதிகாரிகளை தூக்கி அடிச்சிருக்கிறாரே முதலமைச்சர், தப்பு செய்யலைன்னா செஞ்சிருக்க முடியுமா? தப்பு செய்யலைன்னா அப்படி அதிகாரிகளை தூக்கி அடிச்சா அந்த அதிகாரிகள் சும்மா இருந்துருவாங்களா? நீதிமன்றத்தினுடைய படி ஏற மாட்டாங்களா? அவ்வளவு பேரும் தவறு செய்திருக்கிறார்கள். இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் என்கிற அச்ச உணர்வு இப்போது எழுந்திருக்கிறது. எனவே முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். நடத்தப்பட்டு இதற்கு பின்னால் இருந்தவர்கள், அரசியல் மாச்சரியங்கள்லாம் இருக்குல்ல சார், யாரா இருந்தாலும் சரி, முதலமைச்சர் இன்னைக்கு அற்புதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. யாராக இருந்தாலும் சரி, இந்த குற்றச்செயலை புரிந்தவர்கள் எவராக இருந்தாலும், அவர் எந்த துணையோடு இருந்தாலும், யாரோடு கூட்டு வைத்திருந்தாலும், அவர்களுக்கு பின்னால் யார் இருந்தாலும் அவ்வளவு பேரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் இந்த அரசு உறுதியாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. இதை சட்டப்பேரவை அறிவிப்போடு நின்று விடாமல் முதலமைச்சர் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து இந்த குற்றவாளிகள் பூராவும் தண்டிக்கப்பட்டால்தான் இனிமேல் இப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் வரவே கூடாது. அதிலும் இந்த திராவிட மாடல் அரசு, மக்களுக்கான நன்மைகளை செய்த அரசு, மக்களை முழுக்க முழுக்க கண்ணை இமை காப்பதை போல காத்த இந்த அரசு இப்படி ஒரு சம்பவத்தில் மெத்தன போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதே இந்த அரசுக்கு அவ்வளவு பெரிய அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு சார். இந்த அரசு இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் ஒரு புறத்திலே இந்த விமர்சனங்களை தாங்கிக் கொண்டே முதலமைச்சர் பயணிக்கிறார். முதலமைச்சர் ஒருவர் மட்டுமே இந்த நாட்டு மக்கள் குறித்து சிந்திப்பது உகந்ததா என்று கேட்டால் அது ஏற்புடையதல்ல. அவருக்கு முழு ஒத்துழைப்பை அமைச்சர்கள் தர வேண்டும், அவருக்கு முழு ஒத்துழைப்பை சட்டமன்ற உறுப்பினர்கள் தர வேண்டும், இவர்கள் எல்லோருக்கும் ஒத்துழைப்பை அரசு அதிகாரிகள் தர வேண்டும். அப்பதான் 100 விழுக்காடு ஒரு அரசுக்கு நற்பெயர் வந்து சேரும். முதலமைச்சர் மட்டுமே நாட்டு மக்களை பற்றி சிந்திப்பார், அமைச்சர்கள் மட்டுமே நாட்டு மக்களை பற்றி சிந்திப்பார்கள். ஆனால் அரசினுடைய கீழ் இயங்குகிற இந்த அரசு அதிகாரிகள், பியூரோக்ரசி இந்த நாட்டு மக்கள் குறித்தே சிந்திக்க மாட்டார்கள் என்று சொன்னால் இவர்கள் துடை தெரியப்பட வேண்டியவர்கள்.
அரசு நிர்வாகம் இன்றைக்கு முடுக்கிவிடப்பட்டிருக்கு. குறிப்பா 800க்கும் மேற்பட்ட சாராய வியாபாரத்தில் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ மரக்காணத்தில் நடந்த சம்பவத்திற்கு பிறகும் இப்படியான கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அப்போ இது ஒரு ஃபாலோ அப் இல்ல வந்து ஒரு அதுல ஒரு தீவிரத்தன்மை காட்ட தவறிடுறாங்களா?
சார், இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை பொறுத்தவரையில ஆங்காங்கே புற்றீசல்கள் போல முளைத்து விடுகிறார்கள் என்பதைத்தான் நாம கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. இப்ப மரக்காண சம்பவத்தில் நடவடிக்கைகள் முழு வீச்சில் எடுக்கப்பட்டது. இடையில ஒரு தொய்வு, அந்த தொய்வு எதன் மூலமாக ஏற்பட்டது? அப்ப அதிகாரிகளுடைய அந்த தொய்வுக்கு என்ன காரணம்? இதை இப்போது கண்டறிய வேண்டிய கட்டாயம் இந்த அரசுக்கு வந்திருக்கு. கிராஜுவலா போகுதில்ல சார் அந்த விசாரணை. அந்த நடவடிக்கைகள் முழுமையாக போய் சேருகிற போது இடையில் ஒரு தேக்க நிலை ஏற்பட்டுரும். அந்த தேக்க நிலைக்கு எந்த அதிகாரி காரணமாக இருந்தார் சார்? நீங்க நினைக்கிறது போல அல்ல அதிகாரிகள். ஒரு அரசை கவிழ்க்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த அதிகாரிகள் கவிழ்த்து விடுவார்கள். இந்த அதிகாரிகளுடைய அட்டூழியங்கள், அயோக்கியத்தனங்கள் இருக்குல்ல, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள் நடத்துகிற அந்த நாடகங்கள் இருக்குல்ல, ஒரு அரசை ஏமாற்றுகிற வேலையை மிக லாவகமாக செய்துள்ளார்கள். ஏன்னா துறை சார்ந்த அந்த இயங்குதல் என்பது அவர்களிடத்துலதான் இருக்கு. அரசு உத்தரவுகளை போடலாம், அரசு அறிவிப்புகளை வெளியிடலாம், ஆனா அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருபவர்கள் அதிகாரிகள் தான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அதிகாரிகள் 100 விழுக்காடு அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரலன்னு சொன்னா இந்த அரசுக்கு அவப்பெயரை தவிர வேறு ஒண்ணுமே வந்து சேராது. முதலமைச்சர் விசாரிக்க உத்தரவு போட்டாரு, விசாரணையை முடுக்கி விட்டாரு. அது குறித்த தீவிர தன்னுடைய செயல்பாட்டை வேகத்தை காட்டுகிறார் முதலமைச்சர். இயங்க வேண்டிய அதிகாரிகள் இயங்காமல் போனார்கள்னா முதலமைச்சர்களை ஏமாற்றினார் என்று நான் சொல்ல மாட்டேன். முதலமைச்சர் அப்படியெல்லாம் ஏமாற்றிட முடியாது. அவர் இந்திய அரசியலின் திசை காட்டுகிற கருவி அவரு. அவரெல்லாம் ஏமாற்ற முடியும்னு நான் நம்பல. ஆனா இந்த அதிகாரிகள் ஏதோ ஒரு வகையில் உள்ளுக்குள் இருந்து கொண்டே இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இன்னும் கவனமாக முதலமைச்சர் இந்த விஷயத்தில் கையாள வேண்டும். மரக்காண விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிழைகள் நடந்திருந்தால் கூட அதை செப்பனிட்டு சரி செய்து இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் முதல் நாள் சொன்னார் சார், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்னு சொன்னாரு. இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகிற வேலையை முதலமைச்சர் உடனே துவங்கியாக வேண்டும். அதற்கான கட்டாயமும் அவசியமும் இப்போது ஏற்பட்டிருக்கிறது.
இப்போ ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் கள்ளச்சாராய மரணங்கள், கள்ளச்சாராய விஷயம் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கு. அதிமுக பீரியடிலும் சரி, திமுக பீரியடிலும் சரி, ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இதை பேசப்பட்டுட்டே இருக்கு, பேசுபொருளாயிட்டே இருக்கு. அதனால மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. அப்போ இது அரசு நிர்வாகம் தான் பிரச்சனை அப்படின்னா அதை மாற்ற முடியாதா?
சார், நிர்வாகத்தை மாற்ற முடியாதா என்று கேட்டால் நிச்சயமாக மாற்ற முடியும். முடியாதுன்னா இல்ல. முடியாதுன்னா இந்த டிரான்ஸ்பர்ஸ் எல்லாம் ஒரே நாள்ல அடிச்சாரு முதலமைச்சர். சஸ்பென்ஸ ஒரே நாள்ல கொண்டு வந்தாரு. பணி இடை நீக்கம்லாம் ஒரே நாளில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு சார். ஜெயலலிதா எஸ்மா டெஸ்மா வழக்கை கொண்டு வந்து ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களையும் ஒரே நாள்ல வீட்டுக்கு அனுப்பிச்சு என்ன ஆகி போச்சு? இந்த அரசு ஸ்தம்பிச்சா போச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதிகாரிகள் நினைத்துக் கொள்கிறார்கள் அப்படி நம்மளை எதுவும் செய்ய முடியாது என்று. முதலமைச்சரும் அமைச்சரவையும் முடிவு செய்து விட்டால், இந்த அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சர்களும் களத்துக்கு வந்துவிட்டால் இந்த அதிகாரிகள் அவர்கள் சொல்வதை கேட்டு இயங்குவதை தவிர வேறு வழியே கிடையாது. இங்க பியூரோக்ரசில யார் பெரியாள் யார் சின்னாளுன்றது இல்ல, பேரலா ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட வேண்டியிருக்கு. அதுதான் பியூரோக்ரசி. இந்த பியூரோக்ரசி இந்த கவர்னரன்ஸுக்கு ஒழுங்கான மரியாதையோ அல்லது அவர்களுக்கான ஒபீடியன்சியை ஃபாலோ பண்ணாம இருந்தாங்கன்னா, கீழ்ப்படுதலை பின்பற்றாமல் இருந்தார்கள்னு சொன்னா அவர்கள் தங்களுக்கு தாங்களே வேட்டு வைத்துக் கொள்கிறார்கள். என்னன்னா, தாயுள்ளத்தோடு முதலமைச்சர்கள் நடந்து கொண்டு விடுவார்கள். கலைஞர் அப்படிதான் செய்வாரு. அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள்னு தெரிஞ்சா கூட ஒரு சின்ன சின்ன கண்டிப்பை செய்துவிட்டு சரியா இனிமே ஒழுங்கா செயல்படுறது மாதிரி பாத்துக்கங்கயான்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்புவாரு. அதை அவங்க கிராண்டடா எடுத்துக்குவாங்க. ஆனா முதலமைச்சர் இடத்துல அப்படியெல்லாம் தவறுகள் செய்து தப்பிக்க முடியாது. தவறு செய்தால் தண்டனை தான். இதை பல நேரங்கள்ல அமைச்சர் பெருமக்களும் சொல்லியிருக்கிறாங்க, கட்சியில இருக்கிற மூத்த மாவட்ட செயலாளர்களும் சொல்லியிருக்காங்க. இன்னும் இதே கண்டிப்பை அவர் அதிகாரிகளிடத்திலும் பின்பற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போது அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். அதிகாரிகள் சரி, அவங்க சுதந்திரமா இயங்கட்டும், அவங்களுக்கு எந்த நெருக்கடியும் நம்ம அரசு சார்புல கொடுத்துடக்கூடாது, அவர்களுக்கு உண்டான மாண்பை கொடுத்துருவோம்னு முதலமைச்சர் தன்னுடைய பெருந்தன்மையை வெளிப்படுத்தியதனுடைய விளைவு இப்போது இவர்கள் அதை கிராண்டடா எடுத்துக்கிட்டு தவறுகள் செய்ய துவங்கி இருக்கிறார்கள். முதலமைச்சர் தன்னுடைய அமைச்சர் பெருமக்களை, தன்னுடைய மாவட்ட செயலாளர்களை, தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை எப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு நடத்திட வேண்டும் என்கிற எண்ணத்தில் நடத்துகிறாரோ, அதே இராணுவ கட்டுப்பாடை ஜெயலலிதா நடத்துறது மாதிரி இந்த அரசை அவர் நடத்தி இருந்தாருன்னா, அதிகாரிகளை தூக்கி போட்டு பந்தாடி இருந்தாருன்னா இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இப்போது அந்த நிலைமையை முதலமைச்சருக்கு ஏற்படுத்தி விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக 2-3 மாதத்தில் முதலமைச்சர் இதை சீர் செய்வார் என்கிற நம்பிக்கை நிரம்ப இருக்கிறது.
நன்றி. பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.